நல்வாழ்த்துக்கள். என் பேர் ராதாகிருஷ்ணன். நாலரை வருஷமாக தீராத என்னோடய பேக் பெயின் வெறும் இருபத்தி ஒரு நாளில் எனக்கு வந்து க்யூர் ஆகிருக்கு. அதுக்கு காரணம் இந்த ஷாஜிஸ் யோகாவில் நடந்த மூணு நாள் யோகா மற்றும் தியான பயிற்சி தான் அதுக்கு முழு காரணமேவும். அந்த யோகா பயிற்சியை வழங்கின ஷாஜிஸ் யோகாவுக்கு நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம், என் பெயர் ரேவதி. நான் ஈரோட்லேருந்து பேசுகிறேன். எனக்கு உடல் தொந்தரவுகள் நிறைய இருந்துச்சு. சாஜிஸ் உள்முக தியான வகுப்பில் முத்ராவும் தியானமும் கற்றுக்கிட்டேன் நான் சாஜிஸ் ஐயா மூலியமா. அதனால தினமும் எனக்கு வந்து உடல் உபாதைகள் குறைஞ்சு ஆரோக்கியமாக இருக்கேன். சாஜிஸ் ஐயா அவர்களுக்கு நன்றி, நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், என்னுடைய பெயர் மோகன், சென்னையிலிருந்து பேசுகிறேன். டாக்டர் ஷாஜி குருஜி அவர்களுடைய தொடர்பு சென்னையில் திருமூலர் ஆய்விற்கை மூலம் திருமந்திர வகுப்பில் எனக்கு கிடைச்சிது. அங்கே வந்து முத்திரையோட அறிமுக பயிற்சியில் நான் கலந்துக்கிட்டேன். அந்த பயிற்சியில் ஜி அவங்க கொடுத்த விளக்கங்கள் மிகவும் சிறப்பாகவும் தெளிவாகவும் இருந்தது. ஸோ அதிலிருந்து இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்ட்டு ஜி அவங்கள தொடர்பு கொண்டு அவங்க ஏற்பாடு செய்யப்பட்ட செய்த அந்த ஷாஜி யோகா மையத்தின் மூலம் முதிரை வகுப்பில் நான் கலந்துக்கிட்டேன். ஸோ ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த வகுப்பு நடைபெற்றது. அந்த வகுப்பிலிருந்து தொடர்ந்து ஐயாவோட நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய வகுப்புகள் குருஜி அவங்க எடுக்கிறாங்க. யோகா சம்பந்தமான வகுப்புகள், முதிரைகள், சிறப்பு தியானங்கள், அக்குபஞ்சர், வர்மா, மேல்நிலை தியானங்கள், சக்கரா வகுப்புகள், ஜோதிடம், நிறைய வகுப்புகள் எடுக்கிறாங்க. அந்த வகையில் எல்லாமே வந்து அறிவியல் ஆன்மீகம் கலந்த ஒரு விளக்கங்களாக இருக்கும். நடைமுறையில் நம்ம அன்றாடமாக புரிஞ்சிக்கக்கூடிய அளவில் அந்த விளக்கங்கள் இருந்தது. நான் அக்குபஞ்சர் ஜி கிட்ட நான் பயிற்சி எடுத்திருக்கேன். அதுமாதிரி வர்மா பயிற்சி எடுத்திருக்கேன். அடிப்படை தியானங்கள், சரக்கலை தியானங்கள், சரக்கலை பயிற்சி, மேல்நிலை தியானங்கள், இது வந்து உடலுக்கும் மனதுக்கும் மிகவும் தெளிவாக மனம் வந்து எப்படி அமைதி அடையணும் அப்படின்ற விளக்கங்கள்லாம் வந்து குழப்பங்கள்லேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது, அதுக்கு உண்டான விளக்கங்கள்லாம் வந்து ஜி ரொம்ப தெளிவாகவும் நமக்கு வந்து அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக பூர்வமாகவும் அந்த விளக்கங்கள் இருக்குது. அந்த வகையில் ஐயாவோட தொடர்பு கிடைச்சதுக்கு நான் மிகவும் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். எல்லாருமே இந்த பயிற்சியை கலந்துக்கிட்டு பயன்பட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோடய நேம் ராதா. நான் ஈரோட்லேருந்து பேசுகிறேன்.
எனக்கு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வாதம் தொந்தரவு இருந்துச்சு. எல்லா ஜாயிண்ட்டும் வந்து வீங்கிக்கும், என்னால் நடக்க முடியாது. என்னோடய ஒர்க்கை வந்து என்னால் செல்ஃபாக வந்து என்னால் சரியாக பண்ண முடியாது. அப்போ நான் தைராய்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருந்துச்சு. நான் டேப்லெட்டில் தான் இருந்தேன். பட் வந்து லைஃப் லாங் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் எனக்கு குரு சாஜி ஐயாவோட அவங்களோட தொடர்பு எனக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ அவர்கிட்ட போயிட்டு நான் தீட்சை எடுத்துக்கிட்டு அவர் ஒரு சில பயிற்சி முறைகள்லாம் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதாவது ஆசனங்கள், முத்திரைகள், தியானம், இந்த மூணு பயிற்சிகளையும் கொஞ்சம் தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும் அப்படிங்கிறத எனக்கு சொன்னாங்க. நான் வந்து விடாமல் கண்டினியூஸாக வந்து ஒரு டென் மந்த்ஸ் வந்து விடாமல் அப்படியே கண்டினியூவாக நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அப்போவே என்னோடய தைராய்டில் வந்து நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சுது. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டேப்லெட் வந்து ஸ்லோ பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து டேப்லெட்டு டோட்டலாக இப்போ நான் ஸ்டாப் பண்ணி டேப்லெட்டை த்ரீ இயர்ஸ் ஆகுது. எனக்கு என் பாடியில் எந்த ஹெல்த் இஷ்யூஸ் இல்லை. பாடி வெயிட்டும் நல்லா குறைஞ்சிருக்கு, தூக்கம் நல்லா வருது. என்னோடய குரு டாக்டர் ஷாஜி ஐயாவுக்கு மிக மிக நன்றிகள் பல. அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
கே மீனாட்சி சுந்தரம், சிவகாசியிலேருந்து பேசுகிறேன். நான் மூணு வருஷமாக அல்சர் வியாதியால் அவதிப்பட்டேன். ஷாஜிஸ் யோகாவில் மூன்று நாள் யோகா முத்ரா கிளாஸ் அட்டன் பண்ணேன். தொடர்ந்து பயிற்சி செஞ்சு வந்தேன். பத்து வருஷமாக அல்சர் தொந்தரவு இல்லை. இப்போ இங்கே ஆன்மீகத்தையும் அறிவியலையும் ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டேன். ஷாஜிஸ் யோகாவுக்கு நன்றி.
அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். என் பெயர் ஆர் வினோத்குமார். நான் மதுரை மாவட்டம் வடக்கம்பட்டி ஊரை சேர்ந்தவன். நான் அந்த ஷாஜிஸ் யோகா மூலியமாக பெற்ற நன்மைகள் என்னவென்றால், என் ஒய் என் முதல் குழந்தை பிறந்து இறந்துருச்சு. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நீர் சத்து கம்மியாக இருந்துச்சு. அதனால் அதுக்கப்புறம் ரெண்டாவது வட்டம் கன்சீவ் ஆகும்போது அதே பிரச்சனை அஞ்சாவது மாதத்துல வந்துருச்சுங்க. அதை வந்து நான் ஜிகிட்ட கேட்கும்போது ஜி என்ன சொன்னாங்கன்னா, முத்திரைகளும் மெடிடேஷன் சொல்லிக் கொடுத்தாங்க. அதை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண எங்களுக்கு வந்து நீர்ச்சத்து வந்து ஆக்சுவலாக வந்து செவன் பாயிண்ட் இருந்தது தேர்ட்டீன் பாயிண்ட்டு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கும் தெரில, ஸ்கேன் பண்ண டாக்டர் கூட தெரில. என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்க என்ன ட்ரீட்மெண்ட் கேட்டாங்க. ஆனால் இப்போ இந்த குழந்தை பிறந்து இப்போ நல்லா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. இதுதான் நான் அதன் மூலம் பெற்ற நன்மைகள். நல்வாழ்த்துக்கள்.
ஏன்னா எனக்கு ஃபாரின் போனால் அதுலேருந்து நான் யோகாசனம் விட்டாச்சு, டச் இல்லை. ஆனால் ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு செய்யும்போது, நேற்று கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு, இன்னைக்கு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக வந்துச்சு. ஈஸியாக இதை விட்டுறக்கூடாது, மறுபடியும் டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணணும், மறந்துடக்கூடாது அப்படின்றது எடுத்திருக்கேன். தென் நல்ல எனர்ஜி நல்லா இருக்கு சொல்றதுக்கு.
இந்த மாதிரி என்னன்னா, இப்ப ஜி வந்து திடீர்னு ஒரு ஜியை முதல்ல மீட் பண்ணதே டிஃப்ரெண்டான ஒரு அனுபவம். ஏன்னா இன்னொருத்தர் மூலமா ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு போன்லயே. ஏன்னா எல்லா எத்தனை டாக்டர்ஸ் வந்து கால் பண்ண உடனே ரிப்ளை பண்ணுவாங்கன்னு தெரியல. நான் ஜி வந்து அவங்கள பத்தி இன்ட்ரோ பண்ணது எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எல்லாமே தெரியுமா அப்படின்றது தான் எனக்கு ஆச்சரியமாச்சு. ஏன்னா சார் டாக்டரா இருந்துட்டு மெடிடேஷன் பண்றாங்க, யோகா பண்றாங்க அப்படின்னு நிறைய விஷயம் சொன்னாப்புல வாசிஜி. அவங்க சொன்னாங்க, சரி அப்படிப்பட்டவங்க கண்டிப்பா பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜியோட நம்பர் கிடைச்சது. நம்பர் கிடைச்சது, கால் பண்ண உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஆனா எத்தனை பேர் டாக்டர்ஸ் ரெஸ்பான்ஸ் பண்ணுவான்னு தெரியல. ஆனா அந்த ஒரு ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. சரி இவங்க மட்டும் அப்படி. அதுக்கப்புறம் நேர்ல பார்த்தா அப்புறம் தான் என்னன்னா டிஃப்ரெண்ட் எனர்ஜி கிடைச்சது ஜி பார்த்ததுக்கு அப்புறம். Then last year நேர்ல இங்க வந்திருந்தோம் ஜியோட பர்த்டேக்கு. அப்போ வரும்போதெல்லாம் எனக்கு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணல. இப்போ வந்து நெக்ஸ்ட் லெவல் பெரிய லெவல்லாம் இல்ல, நெக்ஸ்ட் ஒன்று சேஞ்ச் ஆயிருக்கு லைஃப்ல. இந்த வருஷம் வரும்போது போன வருஷம் இருந்ததுக்கு இந்த வருஷம் நெக்ஸ்ட் இன்னும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு நான் அச்சீவ் பண்ணிருக்கேன். உண்மையிலே ரொம்ப ஃபீல் ரொம்ப ஹாப்பியா இருந்தது. லாஸ்ட் இயருக்கு இந்த வருஷம் நல்லா லைஃப் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நன்றி ஜி. நல்லது.
கையெல்லாம் எவ்வளவு நேரம் கொடுக்கவே முடியாது. இந்த மாதிரி இதுலதான் இருந்தேன். பேக் பெயின் நிறைய இருந்துச்சு. அந்த பேக் பெயின் வந்து சரியாகிறதுக்கு மெடிடேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் வந்தேன். இப்போ யோகாலாம் நான் இருக்கேன். ஆனால் நிறைய கற்றுக்கணும். நிறைய மெடிடேஷன் நல்லா பண்ணுறதுக்கு எனக்கு குருஜி ஆசீர்வாதம் நல்லா இருக்கு. எல்லாருக்குமே நல்லா யூஸாக இருக்கும். மேல் மேலும் நான் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு.
இதே மாதிரி மந்த்லி ஒன் டைம் வர டூ மந்த்ஸ் ஒன்ஸ் ஏதாவது இந்த மாதிரி அசம்பிள் பண்ணி அஹ் அந்த யோகாசனம் at least three months maximum three months months இந்த மாதிரி இந்த யோகாசனம் தான். இந்த வர்மா அப்புறம் நிறைய பயிற்சி செய்யறது, தியானம் வந்து கண்ணை மூடி உட்காருன்னா உட்காந்துடுறாங்க. அவ நம்ம மூடி கண்ணை மூடி மட்டும் உட்காந்துட்டா போதும், குருஜி கொண்டு போயிடுறாங்க, எங்கேயோ கொண்டு போயிடுறாங்க. பட் நம்ம அந்த பிசிக்கலா செய்யற இது மட்டும் நான் வளைய மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சுன்னா வந்து அந்த எடுத்த உடனே அந்த யோகாசனம் செய்யறதுக்கு வரமாட்டாங்க. அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்டா கொஞ்சம் நான் வீட்டில் போய் பண்ணாலும் என்ன பண்ணுவேன் பண்ணுவேன் செய்யறது பாதி செஞ்சுட்டு பாதி செய்யாம விட்டுருவேன். சிலதெல்லாம் வந்து விட்டுருவோம், அதை எப்படியும் எனக்கு தெரியும். அதனால கொஞ்சம் ஃப்ரீக்வெண்டா இந்த மாதிரி கிளாஸ் ஏதாவது ஒரு நாள் at least two days or one day.
நல்ல பயிற்சி தான். நானும் சென்னையில டி நகரில் பண்ணியிருக்கேன். ஆனால் அது ஒரு ரெண்டு மூணு பயிற்சி தான் கொடுத்தாங்க. இன்னைக்கு சார் வந்து எனக்கு வந்து ரெண்டு மாசத்துக்கு தேவையான பயிற்சியை சிறப்பான முறையில் எனக்கு கொடுத்துருக்காங்க.
இது நானும் இந்த ஸ்டூடெண்ட்ஸுமே நான் ஃபர்ஸ்ட் இதாக பண்ணலான்னு இருக்கேன். என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சென்னையில் ட்ரைனிங் போயிட்டு இருக்காங்க. அடுத்த மாதம் என் ஸ்டூடெண்ட்ஸ் கூட கிளாஸ் பண்ணிட்டுவாங்க. நான் முதல்ல இதை பண்ண எனக்கு ஒரு பெருமையா இருக்கும். இந்த குருஜியுடைய அதான் நான் ஃபோட்டோ எடுத்துருக்கேன். ஃபோட்டோ ஆஃபீஸில் பெருசாக ஒரு ஃபோட்டோ வச்சு இதுதான் என்னோட குருநாதர் சொல்லிட்டு என் பசங்களுக்கு ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு கிளாஸ் ஸ்பெஷல் கிளாஸ் சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு இதை நானே சிறப்பு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லி தரலான்னு இருக்கேன். இந்த மூச்சு பேச்சு மட்டும் நம்ம ஒரு மாதிரி இந்த சவுண்டு எக்கோ எக்கோ கொடுக்குறது, இந்த மூக்கால ஒரு மாதிரி சுவாசிக்கிறது, சும்மா மூச்சு ஆழமா இழுத்து வாங்கி வெளியிடுறது, உடனே எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு பேச்சு நான் தரலான்னு இருக்கேன். அது அந்த முறையில வந்து சாரை வர வச்சு எங்க பசங்களுக்கும் அவருக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த டைம்ல சாருங்க, இன்னும் இருக்கக்கூடிய இந்த நம்ம டாக்டர் சார் இருக்காரு, இவங்களுக்கு மேடம் இருக்காங்க, சார் இருக்காரு, இவங்கெல்லாம் எங்க ஊருக்கு வர வச்சு எங்க காலேஜில் இவங்க தங்க வச்சு ரெண்டு நாள் அவங்க என்ன செய்ய செய்துட்டு பசங்களுக்கு ஒரு சிறந்த பயிற்சி கொடுத்தோம்னா மக்களுக்கு வாழ்கின்ற வாழ்க்கை சிறப்பாக வாழ்வார்கள் என்று ஐயாவுடைய பேச வாய்ப்பு கொடுத்த ஐயா அவருக்கு நிறைய பேசலாம், டைம் இல்லை, முடிஞ்சு போச்சு. ஐயா அவர்களுக்கும் இந்த யோகா பயிற்சி நிறுவனத்தில் நடத்துகிற நண்பர்களுக்கு அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் மீனாட்சி சுந்தரம் பேசுகிறேன். நிறைய நாளாக பயிற்சி தியானம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பத்து நாளாக சரக்கலை அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் பயிற்சியை ஜி மூலமாக நம்ம ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஜி கொடுத்துருக்குறாங்க. அதில் சரம்னா என்ன, சரக்கலைனா என்ன, நாடினா என்ன, உங்களுக்கு அது எப்படி பிரபஞ்சத்துலேருந்து உள்ளே வருது, உள்ளே எப்படி ட்ராவல் பண்ணுது அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்ஸாக ஜி சொன்னாங்க. அந்த பயிற்சியில் ட்ராவல் பண்ணுறப்ப நிறைய அனுபவங்கள் கிடைச்சது. அது எல்லாருக்குமே கிடைச்சிருக்கும். இதை எல்லாருமே நல்லபடியாக பயன்படுத்தி கொஞ்சம் மேலே வரணும்னு வேண்டிக்கிறேன். நல்வாழ்த்துக்கள்.
எல்லா பயணம் போயிருக்கோம், எந்தெந்த ஊருக்கோ போயிருக்கோம். ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே வந்து பயணம் போகிறது வந்து ஒரு புது விதமான அனுபவம். அதை இங்கே வந்து ரொம்ப ஒரு அற்புதமாகவே தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது, எந்த உறுப்புக்குள்ளே போனாலும் நம்ம ஜி சொன்ன மாதிரி ஒரு கலையை வச்சு, சரத்தை வச்சு, அந்த மூலமாக நாடியை வச்சு நம்ம போய் அந்த உறுப்பையும் அடையலாம், நம்ம தேவையிலையும் பயன்படுத்தி அது மூலமாக நம்ம பல பயணங்களை வெற்றி அடையலாம். இது.
என் பேர் மோகன். இந்த ரெண்டு நாள் பயிற்சியில் ஸோ அந்த வகையில் வந்து ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாக இருந்தது. எப்படி நம்ம அகமா எப்படி நம்ம பார்க்கறது, நம்மளை புறத்தில் பிரபஞ்சத்தில் நம்ம எப்படி நம்மளை கவனிக்கிறது, ஆதிலோகம், பரபிரம்மலோகம், பிரம்மலோகம், பரபிரம்மலோகம், சூரியலோகம், எப்படி அந்த ஆதாரங்கள் நம்ம உடம்புலையும் இருக்குது, அந்த லோகத்துலேயும் எப்படி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இங்கேயும் வந்து இந்த ஒரு அனுபவ உரையில் அந்த திருமந்திரத்தை ஒரு பாட்டை ஒரு மேற்கோளாக காட்டி தான் நான் என்னுடைய அனுபவ உரையை இங்கே சொல்லலாம்னு இருக்கேன்.
திருவந்திரத்தில் வந்து ஒரு பாட்டு இருக்குங்க ஜி. உருவன்றி நின்று தான் உருவாகும், கருவன்றியே நின்று தான் கருவாகும், அருவன்றி நின்ற மாயபிரானை குருவன்றி யாருக்கும் கூற ஒண்ணாதே அப்படின்ட்டு. அதாவது இறைவனுக்கு வந்து உருவே கிடையாது, ஆனால் எல்லா உருவமாகவும் தான் இருக்கிறான். அந்த இறைவன் கரு கிடையாது, ஆனால் கரு உருவாகிறதுக்கு இறைவன் தான் காரணமாக இருக்கிறான். அது வந்து ஒரு மாயம். நம்ம வந்து அந்த உருவாகினது அந்த மாயபிரானை குருவன்றி யாருக்கும் கூற ஒண்ணாது, நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது, அதுக்கு ஒரு குரு வேணும் அப்படின்ற ஒரு விளக்கம் எனக்கு இங்கே தெளிவாக தெரிஞ்சது. ஒரு நல்ல ஒரு பயிற்சி இது எனக்கு. நன்றி, நல்வாழ்த்துக்கள்.
சரக்கலை அப்படிங்கிறத வந்து வெறும் மூச்சு காத்தை மட்டும் நம்ம கவனிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருந்தது. இன்னுமே ஒரு ஆசான்கள், எனக்கு தெரிஞ்ச ஆசான்கள் முதற்கொண்டுமே சரக்கலை அப்படிங்கிறத வந்து வெறும் மூச்சை கவனிக்கிறோம், இடங்களை பெண்களைன்னு மட்டும்தான் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இங்க வந்து நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து சரக்கலை அப்படிங்கறத ஒரு என்ன விஷயங்கிறது நானுமே இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். இதை வந்து நிறைய நிறைய பேர்த்துக்கு நானும் சொல்லி கொடுப்பேன், முதல் நானும் செய்வேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான் அப்படிங்கிறதுல வந்து ஜி சொன்னதுல இருந்து இந்த சரக்கலையை நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வந்து என்ன வேணாலும் நம்ம செஞ்சுக்க முடியும் அப்படிங்கறத வந்து நம்ம சரத்தை பயன்படுத்தி இறைவனையும் அடையறதுக்கான வழியை.
நல்வாழ்த்துக்கள் ஜி. ஜி இப்போ என்னோட அனுபவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நார்மலாக பயிற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னோட கான்சன்ட்ரேஷன் அந்த அளவுக்கு நிற்காது ஜி. இப்போ கான்சன்ட்ரேஷன் மாறிக்கிட்டே இருக்கும் ஜி. இப்போ இந்த ரெண்டு நாள் பயிற்சி பார்த்தீங்கன்னா என்னால் முழுமையாக எங்கெங்கே போக முடியும் அந்த அளவுக்கு போக போக முடிஞ்சுங்க ஜி. பயணம் பண்ண முடிஞ்சுங்க ஜி. அதுவே உடல் வந்து ஒரு சில பிரச்சனை இது மூலம் நல்லா தீர்ந்துச்சுங்க ஜி. நிற்க முடியுதுங்க ஜி.
இந்த சர கிளாஸ்ல அவ்வளோ அற்புதங்கள் நிகழும். இந்த அற்புதங்கள் வந்து நீங்க நினைச்செல்லாம் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த கிளாஸ்க்கு வர முடியாதவங்க நெக்ஸ்ட் நாங்கள் கிளாஸ் போடும் போதும் தயவு செஞ்சு உள்ளே வாங்க, என்னன்றது கற்றுக்குங்க. ஏன்னா நான் டென்த்து தான் முடிச்சிருக்கிறேன். இது என்னை பொறுத்தளவுக்கு டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறாங்க, நிறைய ஆர்கன்ஸ் நேமெல்லாம் சொல்கிறாங்க. பட் என்னன்னா எனக்கு ஏறல. ஆனால் இந்த இடம்ன்றது லொக்கேஷன் வந்து கரெக்டாக காட்டி கொடுக்குறாங்க. ஏன்னா இப்படி நமக்கு இவ்வளவு தூரம் டெப்தா டீப்பா இவ்வளவு ரகசியங்களை சொல்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஆள் இல்லை வர்றாங்க. ஆனா இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணாம விட்டவங்களுக்கு பேட் லக்குன்னு நான் சொல்ல வரல. நெக்ஸ்ட் கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணவங்க ரெகுலரா பயிற்சியை பண்ணுங்க, நிறைய உங்களுக்கு வந்து சேரும். ஆன்மீகத்திலையும் சரி, உங்களோட வாழ்க்கையிலையும் சரி, உங்களோட வாழ்க்கை உயர உயர ஆன்மீகத்துல நீங்க முன்னேறி வந்துகிட்டே இருக்க முடியும். இது பெரிய கிஃப்ட், தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
உட்டகுரு தொட்டகுரு தான். இந்த இடத்துல வந்து இப்போ அமைஞ்சிருக்குது. இந்த ஆன்மீக கிளாஸ்ல வந்து எல்லாருக்கும் இந்த இது கிடைச்சிருக்காது. எந்த ஒரு ஜென்மத்திலையோ ஐயா சொன்ன மாதிரி ஏதோ ஒரு ஒரு யுகத்துல பல யுகத்தை பத்தி சொன்னாரு. அந்த யுகத்துல நம்ம எல்லாரும் ஒண்ணா இருந்திருப்போம், இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு இதுல இ- இணைஞ்சிருப்போம். ஸோ அது வழியா வந்து வழி வழியா வந்ததுதான் உட்டகுரு தொட்டவரை இந்த ஜென்மத்துல நம்ம வந்து ஒண்ணு சேர்ந்திருக்கோம். ஆஹ் ஏன்னா இங்க வந்துட்டு நம்ம உடம்ப பயன்படுத்துறதுக்கு நான் நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆஹ் டாக்டருக்கு தெரியும், ராஜேஷ் டாக்டருக்கு தெரியும், ஆஹ் இது பண்ண தெரியும். லட்சக்கணக்கில் கட்டி மலை மலையா சுத்தி இருக்கேன், சதுரகிரி அது இதுன்னு எல்லா பக்கம் சுத்தி இருக்கேன். இந்த ரெண்டு கால் ஃபர்ஸ்ட்டு நான் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து இவ்வளவு செலவு பண்ணி கம்மியான செலவு பண்ணி வந்தது இந்த கிளாஸ் தான். ஆஹ் என்னோட லைஃப்பில் என்னோட லைஃப்பில் பாதி அமௌண்ட்டு ஆன்மீகத்துக்காகவே விட்டுருக்கேன்.
அடுத்து விட கிடைச்சிருக்கு.
நிறைய சொல்லணும்னு இருக்கேன். இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு நாள் கிளாஸ் இல்லை. என்னைக்கு வந்து ஜிக்கு வந்து இது இந்த மாதிரி கிளாஸ் கொடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சோ அப்ப இருந்தே குரு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு ஒர்க்கை. அவர் வந்து அவருக்கு வந்து இந்த ரெண்டு நாள் கிளாஸ் கிடையாது. இதுக்காக அவர் வந்து எஃபர்ட் போட்டது எஃபர்ட் போட்டது வந்து அதிகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.